Praise be to God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் 5:8 இந்த வசனத்தை கவனியுங்கள். அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தம்மை கீழ்ப்படிகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி என்று வேத வசனம் சொல்கிறதுல. யோசிச்சு பாருங்க, வானத்தையும் பூமியையும் சர்வ சிருஷ்டியையும் உண்டாக்கின தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து பட்ட பாடுகளினால் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டாராம். நம்ம எல்லாரும் தம்பி நீ கீழ்ப்படினோம் அப்பா அம்மாக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதை ஒரு பிரின்சிபலா வச்சுப்போம், ஒரு மாரலா வச்சுப்போம். எவ்வளவு பேர் அது கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுகிறோம் தினமும் நம்முடைய வாழ்க்கையில? இங்கிலீஷ்ல இந்த வசனம் இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். He learned obedience through what he suffered. இல்ல, பாடுகளின் மூலமாக அவர் கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். இயேசு நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு மாதிரியை வைத்து போயிருக்கிறார்ல. யோவான் 13:15 இயேசு சீஷர்கள்ட்ட சொல்றாரு, நான் செய்தது போல நீங்களும் செய்தபடி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். இயேசு உயிரோடு வாழ்ந்த போது சீஷர்களுக்கு மாதிரியை காண்பித்தார். நமக்கு மாதிரியை பின்வைத்து போயிருக்கிறார். 1 பேதுரு 2:21 வேதவசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி நான் உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனேன் என்று சொல்றார்ல. அவருடைய அடிச்சுவடுகள்ல, அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ்ல நம்ம அவரையே ஃபாலோ பண்ணி நம்ம வரோமா? இயேசுவையை பின்பற்றுவோம், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்போம், நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிப்போம். என்னுடைய வாயின் வார்த்தை, என்னுடைய இருதயத்தின் தியானங்கள் கர்த்தருக்கு முன்பாக பிரீதியாக இருக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமான இன்னொரு வீடியோ பதிவில் நாம் சந்திப்போம். God bless you all. Thank you so much.